மதுரை மாவட்ட வடக்கு மாவட்ட செயலாளர் ஜி பாண்டியராஜன் அவர்கள் தலைமையில் கோவிந்தராஜ் அவைத்தலைவர் அவர்களையும், சேகர் கழக பொருளாளர் அவர்களையும் மற்றும் தெப்பக்குளம் பொதுச் செயலாளர் தெப்பக்குளம் கே ராமு ரிசர்வ் லைன் தலைமை செயற்குழு நூத்தி தொண்ணூத்தி ஒன்று சட்டமன்ற உயர் உறுப்பினர் தொகுதி பொறுப்பாளர்.
ஐயா கணபதி அவர்களே, அருமை நண்பர் முத்துப்பட்டி மணிகண்டன் அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் ஏன்னா உழைப்பு அதிகமாக கொடுத்துருக்கோம், எல்லாரும் பேரும் சொல்லணும், உங்களை சந்தோஷப்படணும்ல. மற்ற அணி சார்ந்த நிர்வாகிகளே, மகளிர் அணி சார்ந்த அண்ணிட்டே உத்தரவு வாங்கிக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த மேடையில் ஏறணும்னு நான் பேச வேணாம்னு நினச்சி இந்த மேடையில் என் கைகாலெலாம் கொஞ்சம் பலவன்றதை விட என் நினைவுகள் பூரா அங்கிட்டு போகுது. ரெண்டாயிரத்தி அஞ்சு கேப்டன் மாநாடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதே இந்த ரோடு ஒரு நாலு முக்கியத்துவம் பெறுது. இதே ரோட்டில் கேப்டன் வர்றாரு. அதாவது தாஜ் ஹோட்டலில் தங்கிட்டு புன்னவநாடார் மண்டபத்தில் ஆலோசனை கூட்டம் மாநாடுக்கு காலையில் ஒம்பது மணிக்கு வருவார், என்னை பார்த்துருவார். போயிட்டு திருப்பி மதியானம் ஒரு மணி, திருப்பி சாயங்காலம் ஆறு மணி. இந்த மா இந்த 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 வீதியிலேயே இன்னைக்கு எப்படி எங்கள் தாயை எப்படி அழைச்சிட்டு வந்தோம், அதே மாதிரி என் கேப்டன் அன்னைக்கு அழைச்சிட்டு போனேன். அன்னைக்கு நான் ரசிகர் மன்றம், காவிய தலைவன் கேப்டன் மன்றம் ரசிகர் மன்றம் நான் அன்னைக்கு பட்ட செயலாளர், அப்புறம் அவைத்தலைவர், இன்னைக்கு தாய் புண்ணியத்தில் இன்னைக்கு தொகுதி பொறுப்பாளர். நான் இந்த தொகுதியில உழைச்சே வரணும், என் கட்சி தேமுதிக கூடி ஒரு இடத்துல கூட மங்கக்கூடாதுன்னு இருக்கான்னு இன்னைக்கு நான் பொறுப்பாக உழைச்சிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு அடுத்து கேப்டன் வந்து இந்த பெண் குழந்தைகளுக்கு வந்து மாதம், அதாவது ஒரு முதலீடு தொகை பத்தாயிரம் எல்ஐசியில் போட்டிருந்தாங்க. அதே புன்னவநாடார் மன்றம் வந்து அந்த மண்டபம் அன்னைக்கு இந்த தாய் வந்திருந்தாங்க. அப்போ நினச்சி பார்த்தேன். ரெண்டாயிரத்தி அஞ்சு மா நம்ம கேப்டன் வந்து முதல் அரசியலில் சட்டமன்றத்தை எதிர்கொள்கிறார். இதே தமிழக உழவு வர்த்தக சங்கத்தில் தான் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதி வேட்பாளர் அறிவிக்கிறார். இதே தொகுதியில் அந்த கூட்டத்துக்கு அடியன் தான் நன்றி. கேப்டன் அப்படி ஒரு ஆசீர்வாதம் வாங்கணும். இன்னைக்கு இதே இந்த இடத்துல தெற்கு தொகுதி கேப்டன் மறைவுக்கு பிறகு இப்போ ஒரு சில இயக்கங்கள்லாம் வந்ததுக்கப்புறம் அதோட தொன்மை குறையும் சொன்னாங்க. தொன்மைன்ற வார்த்தை தான் குறையுமே தவிர கேப்டனோட தொண்டன் என்னைக்கும் குறையவே மாட்டான், குறையவே விட மாட்டேன். அது எந்த வகையிலையுமே குறையாது. ஆகையினால தொகுதி பொறுப்பாளர் ஆன உடனே அனைத்து அனைத்து நிர்வாகிகள், அதாவது பொறுப்பை விட்டு சில பேர் விலகி போனவங்க, சில பேர் வே தொழில் பார்க்கல முடியாதுன்னு சொன்னவங்க பூரா அரவணைச்சு அன்பா தன்மையாக பேசி இன்னைக்கு அந்த பூத் இரநூத்தி நாற்பத்தஞ்சு பூத் முக முகவர்கள் கூட்டம் அவங்க உளுந்து அவங்கள்ட்ட எல்லாத்தையும் அந்த காமிச்சு அன்னிட்டு ஆசீர்வாதம் வாங்கி இன்னைக்கு அது உங்களால் இன்னைக்கு அது வெற்றியாக முடிஞ்சிருக்கு. இதை எங்களுடைய தாயிட்ட இன்னைக்கு நாங்கள் ஒப்படைக்கிறோம்.
ரொம்ப நேரம் பேசினா அண்ணி பேசினா அவங்கள பார்க்கணும் போயிருக்கேன்னு இருக்கிறேன். கேப்டனுடைய கடைக்கோடி தொண்டன் உயிரோட வரைக்கும் கேப்டனுக்காண்டே உழைக்கணும், கேப்டனுக்காண்டே உழைக்கணும், கேப்டனுக்காண்டே உழைக்கணும்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இன்னொரு விஷயம் சொல்ல வந்துட்டேன். தமிழ்நாட்டில் எல்லாருமே அண்ணியை பார்த்து தமிழ்நாட்டில் உலகத்தில் எல்லாரும் அண்ணி அண்ணின்னு சொல்லுவாங்க. அண்ணின்னு சொல்றதுக்கு முதல் உரிமைக்காரனே நம்ம மதுரைக்காரன் தான். நம்ம நாம வீட்டு கொலை வழக்காது. நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி. அடுத்தபடியாக
எல்லா நிர்வாகிகளுக்கும் ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். விட்டேன். அதோட பூத் முகவர் ப- ப- பயிர் தர தருகிறேன். அந்நியர் அவர்களுக்கு கொடுக்கிறேன்.
நன்றி.
அப்படியே படிப்படியாக வளர்ந்து இன்னைக்கு வந்து ஒரு மாவட்ட கழக துணை செயலாளராக எனக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பை கொடுத்து இந்த மாவட்டத்தில் எப்படியெல்லாம் வேலை செய்யணும், எப்படியெல்லாம் நம்ம வந்து மக்களை சந்திச்சுக்கணும், இப்படி எல்லாத்தையும் எனக்கு கற்றுக் கொடுத்து என்னை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிற எங்களது தென்னகத்து ஜான்சி ராணி மங்கையருள் ஒரு மாணிக்கம், வருங்காலங்களிலே மங்கையர்களின் திலகம். ஏன்னாங்க நிறைய பேருக்கு திலகமே இல்லாமல் போய்கிட்டு இருக்கு. அந்த திலகத்தை காப்பாற்றி கொடுக்கக்கூடிய மங்கையரின் திலகம் எங்கள் அந்நியார் அவர்களுக்கு எனது வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக கழகபான் அவர்களையும் நமது கழக துணை மண்டல பொறுப்பாளர் அண்ணன் நம்ம கட்சியில் வந்து திருப்பியும் சேர்ந்து நம்மளோட பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரையும் மதுரை மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். அதே போல் நம்ம வந்து இந்த பூத் முகவர்கள் ஆலோசனை கூட்டம், இந்த பூத் முகவர்கள் ஃபார்ம் எல்லாம் பிஎல் எட்டு ஃபார்ம் எல்லாருமே நம்ம ஃபுல் பண்ணி கொடுத்துருக்கோம். இன்னும் நம்மளுக்கு வந்து அதில் ஒரு இருபத்தஞ்சி பூத்துக்கு மட்டும் நம்ம கொடுக்க வேண்டியிருக்கு. நம்ம அதை வந்து உடனே சரி செஞ்சு ஒரு வாரத்துக்குள்ளே கொடுக்கணும். அதை நம்ம கொஞ்சம் நம்ம தொகுதி பொறுப்பாளர் அதை சரி பண்ணி கொடுத்துருவாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் அதை அவங்க ரொம்ப ஆர்வமாக போய் இறங்கி ஒவ்வொருத்தரையும் பார்த்து சரி பண்ணி கொடுத்தாங்க. இதுக்கு மிகப்பெரிய காரணம் அந்த பகுதியில் உள்ள வட்டக்கழக செயலாளரும் பகுதி கழக செயலாளரும். உங்களுக்கு எங்களுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நமது மகளிர் அணி நிர்வாகிகள், இப்போ புதுசாக நம்ம மகளிர் அணி வந்து ஒரு அறுபது எழுபது பேர் இப்போ புதுசாக நம்ம மாவட்டத்துக்கு வந்திருக்காங்க. தெப்பக்குள பகுதியிலிருந்து அவங்க எல்லாரும் முன்பக்கம் உட்கார வச்சுருக்காங்க. இவங்க எல்லாருமே இப்போ புதுசாக வந்திருக்காங்க. இது போல் மகளிர் அணி தெப்பக்குளத்தில் உள்ள மகளிர் அணி அப்படியே எந்திரிச்சு நில்லுங்க. மகளிர் அணி அப்படியே எந்திரிச்சு நில்லுங்க, எந்திரிச்சு ஒரு எழு எழுந்து எந்திரிச்சு சொல்லுங்க. அப்படியே எந்திரிச்சு நின்று சொல்லுங்க. எல்லாருக்கும் என்ன நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் நம்மளுக்கு பல ஆலோசனைகளை வழங்குவதற்காக நம்ம அண்ணி வந்திருக்காங்க. அவங்க மற்ற ஆலோசனைகள் எல்லாத்தையும் வழங்குவாங்க. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முற்போக்கு திராவிட கழகத்தின் சார் மதுரை மாவட்டத்திற்கு சொந்தக்காரர் நம்முடைய கேப்டன் அவருடைய துணைவியார் இந்த மண்ணிற்கு அவருடைய காலடி படுகின்ற நேரத்தில் மதுரை மாநகரமே ஒரு சிறப்பு வாய்ந்த மாநகரமாக விளங்கக்கூடிய இந்த மண்ணிற்கு வந்து நம்மளை எல்லாம் ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய புரட்சி அண்ணியார் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பை ஏற்று நிகழ்ச்சியை நடத்துகின்ற மரியாதைக்குரிய மதுரை மாவட்டத்துடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.